அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ சென்ன கேசவ பெருமாள் திருக்கோயில், புது கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து, அதாவது கோயம்பேட்டிலேருந்து சரியாக ஒரு 50 கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணோம்னா இந்த அருள்மிகு ஸ்ரீ சென்ன கேசவ பெருமாள் திருக்கோயிலை அடையலாம். விஜயநகர பேரரசு காலத்தில் பல்லவ மன்னர்கள் கட்டிய ஸ்தலம் 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்தில் நிறைய அதிசயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாங்க, நாக சிற்பங்கள் இந்த பெருமாள் ஆலயத்தை சுற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கிறத நம்மால் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் பறவைகள் வந்து பெருமாளை வணங்கும் காட்சிகள் இங்கு பதிவும் இருக்கு. அதற்கு சான்றிதழாக ஒரு CCTV பதிவும் இங்கு வைத்திருக்கிறார்கள். சிற்பக்கலைகள் நிறைந்த இந்த அருள்மிகு ஸ்ரீ சென்ன கேசவ பெருமாள் திருக்கோயிலை சீக்கிரமே இந்த பழமை வாய்ந்த பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட சிற்ப கோயிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்து வழிபட அனைத்து பக்தர்களும் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். இங்கு இன்னொரு அற்புதம், சந்திரன் சூரியன் சிற்பம் இங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராமானுஜர் மகானுக்கு இங்கு சன்னதியும் இருக்கு. இங்கிருக்கும் சிற்ப கலைகளும் கல்வெட்டில் அமைந்துள்ள சிற்பங்களும் நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்துகிறது. இந்த பல்லவ மன்னர்கள் உருவாக்கி வழிபட்டு வந்த இந்த சக்தி வாய்ந்த சிற்ப கோயிலை காண பக்தர்கள் வந்த வண்ணமே உள்ளார்கள். இந்த சிற்ப ஆலயத்தை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்யும்போது உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு ஆகிய அனைத்து பக்தர்களும் இங்கு கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள் நிர்வாகிகள். ஆம், பல்லவ மன்னர்களால் 1300 வருடம் பழமை வாய்ந்த இந்த அருள்மிகு ஸ்ரீ சென்ன கேசவ பெருமாள் திருக்கோயிலை வழிபட்டு பெருமாள் அருளை பெறுவோம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஆஷா. நான் இப்போ இங்கே இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, புது கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற சென்னகேசவ பெருமாள் என்ற கோயிலை தான் இப்போ நான் இங்கே நின்று இருக்கேன். இந்த கோவிலில் வந்து நான் நிற்கிறதுக்கே நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோவிலுக்குள்ளே நான் கால் எடுத்து வச்சு நுழையும் போதே அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதை வார்த்தைகளால் என்னால் சொல்லவே முடியாது. கோவிலை நம்ம வெளிப்புறத்துலேருந்து பார்த்தா மிகப்பெரிய பழம்பெருமை கோவில். இந்த கோவில் வந்து விஜயநகர பேரரசு காலத்துல கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 1300 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இந்த கோவில்ல வந்து சென்னகேசவ பெருமாள் எப்படி நமக்கு காட்சி அளிக்கிறாருன்னா, பூதேவி ஸ்ரீதேவி சமேதரா காட்சி அளிக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கே 1000 கண்கள் வேணும். இந்த கோவில்ல நிறைய அதிசயங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து 1 2ன்னு நம்மளால வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டா இந்த கோவில் விளங்குது. அதுக்கு ஒரே ஒரு சான்று சொல்லணும்னா, கோவில் பிரகாரத்துக்குள்ள நுழைஞ்சதும் நம்ம தலையை தூக்கி பார்த்தோம்னா மேலே சந்திரர் சூரியர் சிற்பம் இருக்குது. அது என்னன்னா, சந்திர சூரிய தோஷங்களை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான பிரத்யேகமா அதை வந்து வடிவமைச்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம இங்க நடந்திருக்கிற இன்னொரு அதிசயம், காகம் வந்து சென்னகேசவ பெருமாள் தோளில் அமர்ந்து காட்சி அளித்ததா வந்து சொல்றாங்க. அது வந்து கேட்கறதுக்கே அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. அதை பகிர்ந்துக்கிறதுக்கும் அவ்வளவு ஆனந்தமா இருக்குது. சென்னை என்றாலே அழகுன்னு பொருள். சென்னை என்று சொன்னாலே அழகுன்னு பொருள். அப்ப சென்ன கேசவர் அப்படின்னு சொல்லும் போதே அழகான ரூபம் உடைய பெருமாள். அந்த அழகான ரூபம் உடைய பெருமாளை பார்க்கும்போதே அவர் தனியா இல்லைங்க, நின்ற கோலத்துல காட்சியளிக்கிறார். சென்னகேசவ பெருமாள் நின்ற கோலத்துல பூதேவி ஸ்ரீதேவி சமேதரா காட்சியளிக்கிறாரு. வெளியே கனகவல்லி தாயார் சன்னதி இருக்கு. அதுவும் இல்லாம ராமானுஜர் சன்னதி இருக்கு. ராமானுஜர் யாருன்னு நமக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். இறைவனை போய் நாம அவரை இறைவனை பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி தான் ராமானுஜர். ராமானுஜரை பிடிச்சோம்னா சென்னகேசவ பெருமாளுடைய அருள் நமக்கு உடனே கிடைச்சிடும். ஸோ அந்த மாதிரி அவர் ராமானுஜர் சிலை இருக்கு. வாலி, ஹனுமன் அவங்களுடைய சிலைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப மிகப்பெரிய பழமையான கோவில். பழம்பெரும் கோவில்ல தான் நிறைய ஆச்சரியங்களும் நமக்கு நிறைய அனுபவங்களும் கிடைக்கும். நாம என்ன நினைச்சுக்கிட்டு இந்த கோவிலுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறோமோ கண்டிப்பா அது நடக்கும். இது சத்தியம். ஏன்னா சென்னகேசவ பெருமாள் அதை கண்டிப்பா நமக்கு நடத்தி கொடுப்பாரு. நாகங்கள் இங்க இருக்கிறதா சொல்றாங்க. நாகங்கள் வழியா அவர் வந்து பெருமாள் வந்து நமக்கு காட்சி தராரு. நாகங்கள் இந்த கோவிலை சுத்தி இருக்கிறது. அதை வந்து அவர் அருள் இருந்தா நம்ம கண்டிப்பா பார்ப்போம். நீங்க எங்க இருந்தாலும் உங்க கோரிக்கைகள் என்னவா இருந்தாலும் கும்மிடிப்பூண்டியில இருக்கிற நம்ம சென்னைக்கும் எங்கத்துக்கும் ரொம்ப புது கும்மிடிப்பூண்டி. சென்னைக்கும் இந்த இடத்துக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். நீங்க எங்க இருந்தாலும் உங்கள் வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் நீங்க இந்த கோவிலுக்குள்ள ஒரு முறை காலடி எடுத்து வச்சு பாருங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே அது நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நாங்கள் வந்துட்டு வியாசர்பாடி உழவார் படையின் சார்பாக கும்மிடிப்பூண்டியில் அமைந்துள்ள புது கும்மிடிப்பூண்டியில் அமைந்துள்ள சென்னகேஸ்வர பெருமாள் கோயிலில் உழவார் பணி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது 4 வருடமாக இந்த உழவார் பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்துட்டு எங்களுக்கு இந்த எங்களுடைய தேவைகள் அனைத்தும் இந்த கோயிலில் பண்ணுறதுனால பூர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இங்கே திருக்கச்சி நம்பிகள் வழிபட்ட ஒரு ஸ்தலம். பல்லவன் காலத்தில் 1300 ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த கோயிலில் வந்து நம்மளுடைய திருக்கச்சி நம்பிகள் வந்ததே ஒரு சிறப்பு. அதுவும் இல்லாமல் பரிகார ஸ்தலம், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தலம். இது போன்ற ஸ்தலங்களை நீங்கள் வந்து கலந்து கொண்டு இந்த உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம். திருவள்ளூர் மாவட்டம் சென்னை கேசவ பெருமாள் கோவில் திருக்கோவில் புதுகுமுண்டிப்புல அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் 1300 வருஷம் பல்லவர் ராஜானால் கட்டப்பட்ட கோவிலாகும். இது உதாரணத்துக்காக சுயமா பல்லவர் ராஜர் வந்து சுயமா அந்த கல்வெட்டில் வந்து மீன் ஒவ்வொரு பாகமும் தலைப்பகுதியும் வால் பகுதியும் அமைந்திருக்கிறது. அவர் போன பிறகு சோழ மன்னனும் இந்த கோவிலில் பராமரிச்சுட்டு வந்தார். அதுக்கு பிறகு ஒரு கல்வெட்டுல வந்து கிருஷ்ணதேவ ராஜார் வந்து கல்வெட்டுல வந்து பராமரிச்சுட்டு வந்து இந்த கோவிலுக்கு வந்து சேவை செஞ்சுட்டார். இந்த கோவில் வந்து கிருஷ்ணதேவ பீரியட்ல வந்து அனைவரும் பொது மக்களுக்கு வந்து திருமணம் வந்து இந்த கோவிலுக்கு அனைவருக்கும் நடந்தது. இந்த ஊர் கிராமமே இங்கதான் நடந்துள்ளது. இந்த கிராமத்தில் வந்து நடந்துள்ள திருமணங்கள் அடுத்த வருஷமே ஆண் குழந்தை தான் பிறக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் வந்து மக்களுக்கு வந்து ஐஸ்வர்யமும் சந்தான பாக்கியமும் திருமண தடை இல்லாமல் எல்லாமே நடந்து வருகிறது. இங்குள்ள பெருமாள் வந்து செவிசாய்ப்பா, யார் என்ன குறைகள் இருந்தாலும் செவிசாய்க்கிறதுக்கு வல்லவர் வாய்ந்தவர் பெருமாள் தான். கிருஷ்ணதேவ ராஜர் வந்து கல்வெட்டு வந்து சுயமா வந்து பதிக்கப்பட்டிருக்கிறது. அதை என்னவென்றால் சுயம சந்திர கிரகணமும் இயற்கையாகவே சுயமா வந்திருக்கு. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் இந்த திருமணங்கள் எல்லாம் ஆண் பெண் வந்து மீன் வடிவத்துல வந்து ஃபுல்லாவே திருமணம் வந்து தடையில்லாம 100 வயசு வரைக்கும் அந்யோன்யமாய் இருக்கிறதுக்காக இந்த கல்வெட்டுல பதிக்கப்பட்டு இருக்கிறது. அதன் பிறகு வந்து வரதராஜ கோவில்ல வந்து பள்ளி அசுர்வாக்கு கொடுக்குற மாதிரி இந்த கோவிலும் சுயமா பள்ளியுடையதுக்கு நிறுவப்பட்டது. இந்த கல்வெட்டுல வந்து ஒரு வரி வந்து எழுதப்பட்டுள்ளனா, இது திருமால் வந்து சயன கோலத்தில் அமர்ந்திருந்தார். அதே மாதிரி இந்த திருக்கோவிலில் ஒரு வரி எழுதியுள்ளதுன்னா, திருமாலும் சயன கோலத்தில் ஸ்ரீரங்கம் போல் அமையும் இந்த கோவில். இது கல்வியும் வேலைவாய்ப்பும் திருமணமும் சந்தான பாக்கியமும் அனைத்தும் கொடுக்கக்கூடிய வல்லவர் சென்னை கேசவ பெருமாள். இவர் சென்னானா அழகு அழகு நிறைந்த கேசவ தெரு பெருமாள் கோவில். இது பெருமாள் கோவில் தெருவில் புதுகுமுன்னிப்புரில் அமைந்துள்ளது. இது ராஜா காலத்தில் பராமரிச்சதனால் பெருமாள் வந்து எப்பவும் 24 மணி நேரம் இங்கே குடிக்கொண்டிருக்கிறார். வரவங்களுக்கெல்லாம் செவிசாய்ப்பதே வல்லவர். இவருடைய வைணபோகமும் எது இல்லைன்னா கூட உடனே வந்து நிறைவேற்றக்கூடியவர் தான் பெருமாள். மன குழப்பங்கள் ஒரு தெளிவு முறையிலே கொண்டு வந்து உள்ளார். இவருடைய யார் என்ன நினைத்தாலும் நிறைவேற்றி கொடுப்பவர் தான் பெருமாள். இது வந்து 8 வருஷமா இந்த கோவில் வந்து பூட்டி இருந்தது.
கவர்மெண்ட் வாங்கின பிறகு இந்த கோவில் வந்து என் பையன் பேசாத இருந்தவ 8 வருஷம் பிறகு அதை வந்து பேசக்கூடிய திறமை கொடுத்தவர் தான் பெருமாள் இருக்கு. அதுல இருந்து நாங்கள் திறமையா வழி நடத்திட்டு வருகிறோம். இவருடைய அற்புதங்கள் பல பல இருக்கு. இங்க பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு சித்தர்களா வந்து வழிபட்டு சென்றிருக்கார்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு காகபுஜண்டர் வந்து காக்கா வடிவத்தை வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போனது நானும் என் மகனும் வந்து கண்குளிரா பார்த்து வாய் பேச முடியாமல் கண்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். அவர் போன பிறகுதான் ஒரு உணர்வே வந்திருக்கு. சித்தர் பிரான் வந்து வரதன்னா வண்டு மூலியத்திலும் பட்டாம்பூச்சி மூலியமும் அவர் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்கு சேவித்து போயிருக்கார். ஒவ்வொரு அற்புதங்கள்லாம் இங்க புரட்டாசி 4வது வாரமும் அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசியும் ரொம்ப திருவிழாக்க நவராத்திரி திருவிழாவும் அருமையாக நடந்துள்ளது. எந்த தடை இருந்தாலும் அதை போக்கிட்டு அவர் அற்புதமாக அவர் செயல்படுத்தியிருப்பார்.
அதாவது சென்னை கோயம்பேட்டிலிருந்து சரியாக 50 கிலோமீட்டர், 1 மணி நேரம் பயணம் பண்ணணும்னா நம்ம இந்த புது கும்மிடிப்பூண்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரலாம். இங்கே தான் பல்லவர்கள் வந்து அதாவது 1300 ஆண்டுகளுக்கு முன்னையே இங்கே முகாமிட்டு இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்கன்னா, உள்ளே வரும்போதே அதுக்கு அடையாளங்கள் நிறையா இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. உள்ளே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லும் இல்லைங்களா, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. நம்ம எவ்வளவோ எவ்வளவோ ஆலயங்களுக்கெல்லாம் போயிருக்கோம். இதை கண்டிப்பாக இதை வந்து நம்மால், நம்ம தமிழர்களால் எல்லாருமே இதை பாதுகாக்கணும், இதை வந்து விரைவில் புதுப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மைண்ட் செட்டோட எல்லாரும் இங்கே ஒன்று திரண்டு இருக்கோம். நல்ல வழி கிடைக்கும். பல்லவர்கள் உருவாக்கிய 1300 வருட இந்த ஆலயம் விரைவில் புதுப்பிக்கப்படும் Kalasa Media சேனல் மூலியமாக. நன்றி.